மழைக்கால காலை. குளிரும் காற்றும் தாங்க முடியாதது. ஒரு ஏழை அம்மாள், வயதானவள், தனியாக ஒரு குடிசையில் வசிக்கிறாள். அவளுக்கு அன்று ஒருவேளை சாப்பாட்டுக்கே முடியாது. அவளிடம் இருந்தது ஒரு இட்லி மட்டும். அதுதான் அவளது நாள் முழுக்க சாப்பாடு. அவள் அன்னத்தை எடுத்து சாப்பிடப் போனபோது, அதோ அருகே ஒரு நாய் வந்தது. அது மிகவும் பசிக்கேத்தது. கண்களில் கண்ணீர். அம்மாள் ஒரு நொடியும் யோசிக்கவில்லை. அவளது பசியை மறந்து அந்த ஒரு இட்லியை நாய்க்கு கொடுத்தாள். அவள் முகத்தில் புன்னகை, ஆனால் வயிறு காலியாகவே இருந்தது. அந்த நாய் சாப்பிட்டது. பார்வையை அவளிடம் சற்றும் விட்டு மெதுவாக மாயமானது. அவள் அதிர்ச்சி. இது சாதாரண நாயா? அவள் அப்படியே அமைதியாக அமர்ந்தாள். அவளது கண்கள் மண்ணை பார்த்துக் கொண்டிருந்தபோது ஒரு ஒளி, ஒரு அழகான சத்தம். அவளது முன்னால் தோன்றினார் முருகன். வேல் கையில் சின்ன புன்னகையுடன், அம்மா, நீ ஒரு உயிருக்காக உன் பசியையே தானம் செய்தாய். அதனால் நீ இனிமேல் பசியால் வாடமாட்டாய். அவளது கண்களில் கண்ணீர். அவள் கைகள் சிவப்புடன் நீண்டன. அவளது மனம் ஒருபோதும் அடைந்திராத அமைதி பெற்றது. அவள் வாழ்க்கை அன்று மாறியது. அவளுக்கு தினமும் உணவு கிடைக்கத் தொடங்கியது. முருகன் அருளால் ஒரு உயிருக்கு நாம் செய்கிற கருணை இறைவனின் அருளாகிறது. இந்த கதை உங்களை நெஞ்சில் தொட்டிருந்தால் கமெண்டில் முருகா என்று எழுதி உங்கள் நம்பிக்கையை காட்டுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.